இந்த ஜட்ஜ்மெண்ட்டே அவர் தண்டனை தாங்க. இங்க வரும்பொழுதே மிடுக்கு ஆஃபீஸர் மாதிரி வந்திருக்காரு அவர். அவர் வந்து நினைச்சாரு தமிழ்நாடுன்னா என்ன ஒன்று ஏமாத்தலாம் நினைச்சாரு. ஆனால் எங்களோட முதலமைச்சரை பற்றி அவருக்கு தெரியவில்லை. ஸோ இவங்க வந்து இந்த மசோதா இறந்து விடும்ன்றது இவர் எங்க வந்து ஒரு யார் இவருக்கு சொல்லி கொடுத்தது, எப்படி இவரா யூகிச்சிட்டாரான்றது தெரியல. ஸோ இன்னைக்கு தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க, அந்த மசோதா உயிர் இழக்காது. என்ன பண்றாரு இவர், ஒரு கடிதம் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி நீங்க இந்த மசோதாக்களை வந்து ரிஜெக்ட் பண்ணுங்க அப்படின்னு அவர் எழுதுறாரு. இதுவே வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். கவர்னர்கள் பண்ற கூத்தே ஜாஸ்தியா இருக்கிறது. நிச்சயமா ஒரு காலத்துல ஒரு காலகட்டத்தில் கவர்னர் பதவிகள்லாம் தேவையற்றது என்று எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இனிமேல்ட்டு கவர்னர்லாம் வந்து தனக்கு வானாவிலே அதிகாரம் இருக்கிறது, நாங்கள் வந்து தேர்ந்தெடுத்த மக்கள் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸை நாங்கள் வந்து கேட்க மாட்டோம்னுலாம் சொல்ல முடியாது.
இந்த பஞ்சாப் வழக்கு பத்தி சொன்னீங்க. பஞ்சாப் அரசுக்கும் அங்க இருக்க ஆளுநருக்கும் இடையிலான வழக்கு, அதுல இருந்து ஒரு தீர்ப்பை இப்ப வந்து அந்த தீர்ப்பு தான் இதுவும். திமுக வழக்கம் போல ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. மாநில சுயாட்சிங்கிறது திமுகவோட அடிப்படை கொள்கைகள்ல ஒண்ணு. ஆனா எப்படி அண்ணா வந்து திராவிட நாடு கோரிக்கையை மாநில சுயாட்சின்னு கொஞ்சம் குறைச்சுக்கிட்டாரோ அந்த மாதிரி மாநில சுயாட்சியும் கொஞ்சம் கொஞ்சமா நீர்த்து போகுது. அவங்க வந்து மேடைகள்ல முழங்குறாங்களே ஒழிய அதுக்கான முன்னெடுப்பு செயல்பாடுல இல்ல அப்படிங்கிற குற்றச்சாட்டு.
அந்த 10 மசோதாக்களும் அவரை வந்து பல்கலைக்கழகத்திலிருந்து பல்ல புடுங்குற மசோதாக்கள். அந்த மசோதாக்கள் பிரகாரம் பார்த்தீங்கன்னா வைஸ் சான்சலர் செலெக்ஷனில் அவருக்கு இனிமேல்ட்டு ரோலே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்பெக்ஷன்லாம் பண்ணுவதற்கு அவருக்கு வந்து உள்ள பவர்ஸ்லாம் எடுத்தாகிவிட்டது.
Modern Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். 2021 திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுல இருந்து தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநருக்குமான முட்டல் மோதல்ங்கிறது ஒரு தொடர்கதையா தான் இருக்கு. பல விஷயங்கள்ல ரெண்டு பேருக்கும் ஒத்துப்போலைனாலும் குறிப்பா தமிழ்நாடு அரசு சட்டசபையில நிறைவேற்றுற எந்த மசோதாவுக்கும் ஆளுநர் ஒப்புதல் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது முக்கியமான பிரச்சனை. அதுலயும் முதல் முறை மசோதா செல்லும் போது அவர் ஒப்புதல் தரலனா இரண்டாவது முறை அதே மசோதாவை நிறைவேற்றி திருப்பி அனுப்புனா ஆளுநர் ஒப்புதல் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டம். ஆனா அவரு அரசியலமைப்பு சட்டத்தையும் மீறி ஒப்புதல் தராம இருக்காரு அப்படிங்கும்போது தமிழ்நாடு அரசு கோர்ட்டுக்கு போறாங்க. உச்சநீதிமன்றத்துல வழக்கா தொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டு கால சட்ட போராட்டம். அதுல இன்னைக்கு தமிழ்நாடு அரசுக்கு சாதகமா தீர்ப்பு வந்திருக்கு. அந்த வழக்கை திமுக சார்பா உச்சநீதிமன்றத்துல தாக்கல் செஞ்சு சட்ட போராட்டத்தை நடத்தி இன்னைக்கு வெற்றியும் பெற்றுக் கொடுத்திருக்க திமுகவை சேர்ந்த மாநிலங்களவை உறுப்பினர் வழக்கறிஞர் திரு வில்சன் தான் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல்ல ஒரு வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
மிக நீண்ட ஒரு சட்ட போராட்டம் இது வந்து தமிழ்நாடுக்கு மட்டும் இல்லாம இன்னைக்கு முதலமைச்சர் காலையில சொன்ன மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் இந்திய மாநிலங்களுக்கும், அதாவது எதிர்கட்சிகள் ஆள்ற எல்லா மாநிலங்கள்லையுமே வந்து ஆளுநர்களோட அத்துமீறல் அப்படிங்கிறது இருக்கு. மாநில உரிமைகள் பறிக்கப்படுறதுங்கிறது நடக்குது. அந்த சூழல்ல இப்படியான ஒரு தீர்ப்பு வந்து வந்திருக்கு. ஸோ இது நமக்கு வந்து 3 ஆண்டு கால சட்ட போராட்டம். இது அப்பப்ப விசாரணைக்கு வரும்போது செய்திகள்ல அடிபடும், நம்மெல்லாம் படிப்போம், பேசுவோம், விவாதமாகும்.
அப்புறம் இப்ப தீர்ப்புங்கும் போது திருப்பியும் பேசுறோம். பட் ஆனால் பிஹைண்ட் the ஸ்டோரிங்கிறது உங்களுக்கு தான் முழுசா தெரியும். எந்த புள்ளியில இந்த சட்ட போராட்டம் ஆரம்பிச்சிச்சு?
அதாவதுங்க, மாண்புமிகு முதலமைச்சர் வந்து ஆட்சி 2021 அமைத்த பிறகு தமிழக சட்டசபையில் வந்து பில்ஸ் வந்து பாஸ் பண்ணி கவர்னருக்கு அனுப்பி கிட்டத்தட்ட 2 வருட காலம் அவர் அந்த மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. இப்போ பிரிசனர்ஸ், இந்த கைதிகள் நன்னடக்கம் அதை கருத்தில் கொண்டு அவங்களுக்கு வந்து அந்த சிறை காலம் வந்து குறைப்பாங்க. அது ரெமிஷன் ஆஃப் சென்டென்ஸ்னு சொல்லுவாங்க. அதை ஃபைல் அனுப்பி அந்த ஃபைல்லையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தேர்வாணையம் இருக்குல்ல, அதுக்குடைய சேர்மனும் அதுக்கு மெம்பர்ஸும் அதுக்கு போட்ட அனுப்பின ஃபைலையும் நிறுத்தி வச்சிருக்காரு. 3 மந்திரிகள், அதிமுக மந்திரிகள், அவர்கள் மேலே வந்து கரப்ஷன் சார்ஜஸ், குட்கா உள்பட அவங்க வந்து அந்த கரப்ஷன் சார்ஜஸ் அவங்க மேலே கிரிமினல் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சாங்ஷனுக்காக அவர் ஃபைல் அனுப்பப்பட்டு அந்த சாங்ஷன்லேயும் அவர் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இந்த மாதிரி ஒரு தருவாயில் மாண்புமிகு முதலமைச்சர் சட்ட ஆலோசனை பெற்று வழக்கு தொடரலாம் என்று ஒரு முடிவுக்கு வந்து எங்களிடம் இந்த வழக்கை தாக்கல் செய்யுங்கள் என்று கூறினார். நான் தான் இந்த வழக்கை தயார் செய்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்தேன். முதல்ல வந்து இந்த வழக்கை நாங்கள் போடும்பொழுது ஆளுநர்கிட்ட வந்து இந்த பில்ஸ் வந்து அவர்கிட்ட பெண்டிங்காக இருந்தது. அவர் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதனால இந்த நீதிமன்றம் வந்து உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரி பில்ஸ் வந்து இவ்வளோ நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லணும்னு நோட்டீஸ் ஆர்டர் பண்ணுறாங்க. இந்த நோட்டீஸ் ஆர்டர் பண்ணோன்னு ஆளுநர் என்ன பண்ணுறாரு, உடனே அந்த பில்ஸை வந்து அசன்ட்டை வந்து டிக்ளைன் பண்ணுறாரு, வித்தல் பண்ணுறாரு, ஃபைலை ரிட்டர்ன் பண்ணுறாரு. ஆனால் அந்த ஒரிஜினல் பில்ஸ் மட்டும் வேண்டுமென்றே என்ன பண்ணுறாரு, அதை அனுப்பி வைக்கல. அந்த ஒரிஜினல் பில்ஸை கட்டி பத்திரமா ஒரு கபோர்டில் வச்சுட்டாரு. அந்த ரிட்டர்ன் பண்ண அந்த ஃபைல் மட்டும் வருது. அந்த ஃபைலில் ஒரு காப்பி என்னன்னா, நான் வந்து இந்த பில்ஸில் வித்தோல் பண்ணுறேன், அசன்ட்டை வித்தோல் பண்ணுறேன் அப்படின்னு இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் எழுதி சைன் பண்ண அந்த ஜெராக்ஸ் காப்பி பில்லு மேலே எழுதுந்து அது வருது. அந்த ஃபைல் வந்த உடனே சட்டசபையில் அதை வைத்து மறுபடியும் அதே மசோதாவை வந்து ரீஎனாக்ட்மெண்ட் பண்ணி ஏற்றி அனுப்புகிறாங்க ஆளுநரிடம். ஸோ நீதிமன்றத்தில் இந்த வழக்கு மறுபடியும் இன்னொரு தடவை வரும்பொழுது முதல் தடவை என்ன பண்ணுறாரு, இந்த வழக்கு வரும்போது இந்த கேஸ் இன்ஃப்ராக்சர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. என் டேபிளில் ஒன்றும் இல்லை, எப்போ பாரு என் டேபிளில் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறதுக்காக இந்த ஒரு நடைமுறையை அவர் பயன்படுத்தினார். அதற்குள்ளே வந்து ரீஎனாக்ட் பண்ணி அனுப்பி இந்த வழக்கு வரும்பொழுது உச்ச நீதிமன்றத்தில் பஞ்சாப் கவர்னர் கேஸ் வழக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்தது. அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாவது தடவை வந்து ஒரு பில் பாஸ் ஆகி வரும்பொழுது அவங்க வந்து நிச்சயமாக ஒப்புதல் அளித்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் வந்து ஆர்டிக்கல் 200ல் இருக்கிறது. அதை வந்து நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டு இருந்தது. ஸோ இந்த வழக்கு ரெண்டாவது தடவை லெஜிஸ்லேட் பண்ணி அதை எனாக்ட் பண்ணி வரும்பொழுது உச்ச நீதிமன்றம் சொல்கிறாங்க, இந்த பஞ்சாப் கவர்னர் கேஸில் உத்தரவு போட்டிருக்கோம், அதனால நீங்கள் இந்த உத்தரவை பார்த்துக்கிட்டு நீங்கள் செயல்படுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அட்டார்னி ஜெனரல் வந்து டைம் கேட்குறாரு. அப்போ அந்த நேரத்தில் வந்து இந்த மற்ற பில்ஸ் எல்லாமே பெண்டிங்காக இருக்கும்போது ஆளுநர் வந்து சீஃப் மினிஸ்டரை அழைத்து ஒரு காஃபி டீக்கு அழைத்து நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிறத வந்து பேசிக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு நல்ல எண்ணத்தில் தான் உச்சநீதிமன்றமும் சொல்லுது. ஆனால் உங்களுக்கு தான் தெரியும், அவர் வந்து உச்சநீதிமன்ற உத்தரவால் அழைத்தார். அப்போ மாண்புமிகு முதலமைச்சர் அங்கே போயிட்டு சொன்னார், இந்த மாதிரி நாங்கள் ரெண்டாவது தடவை பில்லு வந்து பாஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம், நீங்கள் வந்து அதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இவர் என்ன பண்ணுறாரு, வேண்டுமென்றே அந்த வழக்கை வந்து இன்ஃப்ரக்சுவஸாக பண்ணணுன்றக்காக ரெண்டாவது வந்த அந்த பில்ஸை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 200ல் ரெண்டாவது தடவை வரும்பொழுது கவர்னர் வந்து அசன்ட் கொடுக்கணும்னு இருக்குது. அதே போல் பஞ்சாப் கவர்னர் கேஸ்லேயும் வந்தது ஜட்ஜ்மெண்ட்டு. உச்ச நீதிமன்றத்துலையும் நம்ம வழக்கு வரும்போது அவர் அட்டார்னி ஜெனரல் கிட்ட சொல்கிறாங்க, பாருங்க நாங்கள் இந்த வழக்கில் தீர்ப்பு கொடுத்துட்டோம், நீங்கள் இதன்படி நடந்துக்குங்கன்னு சொல்கிறாங்க, சுட்டி காட்டுறாங்க. ஆனால் இவர் வேண்டுமென்றே அந்த பில்ஸை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சு வைக்கிறாரு. அதனால இந்த குடியரசுத் தலைவர் அனுப்பிச்ச உடனே திருப்பி மறுபடியும் சொல்றாரு, என் டேபிளில் பில்ஸ் ஒன்றும் இல்லை. ஆனால் குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுறாரு, அனுப்பிச்சிட்ட பிறகு இவர் வந்து தன்னிச்சையாக ஒரு கடிதம் எழுதுகிறார். இதுதான் ரொம்ப முக்கியமானது. அரசியலமைப்பு சட்டத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, அதனுடைய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் தான் அட்வைஸ் பண்ணணும்னு கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. முதல்ல பில்லு பரிசீலனை பண்ணும்போது கூட கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி தான் இவர் செய்யணும். இவர் அதன்படி செய்யலை. ரெண்டாவது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும்னு இவங்க சொல்லலை, இவரா தன்னிச்சையா இவர் அனுப்பி வைக்கிறார். மூன்றாவது என்ன பண்றாரு, தவறான ஒரு முன் உதாரணம், அந்த ஒன்றிய அரசு அமைச்சரவை என்ன பண்ணுது, குடியரசுத் தலைவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி, ஆளுநர் இப்படி சொல்றாருன்னு ரெக்கமெண்ட் பண்ணி, அது ரெக்கமெண்டேஷன் பேசிஸில் மசோதாக்கள் வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இதை வந்து நாங்கள் நீதிமன்றத்தில் கொண்டு போயிட்டு இந்த ரெண்டாவது இடம் அனுப்பிய பிறகு கவர்னர் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி குடியரசுத் தலைவர் ரிஜெக்ட் பண்ணதெல்லாம் வந்து it's illegal, unconstitutional, அதை ரத்து பண்ணிட்டு நீங்கள் டீம் டு have granted அசன்ட்டுன்னு நீங்கள் வந்து உத்தரவு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதன்படி நீதிமன்றம் எங்களுடைய ஆர்குமெண்ட்ஸ்லாம் ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு, எங்களுடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவுக்கே வழிகாட்டி இந்த தீர்ப்பு வந்து முன் உதாரணமாக இந்த தீர்ப்பை பெற்று தந்திருக்கிறார். இந்த தீர்ப்பின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா கவர்னர் என்ன அமைச்சரவை சொல்கிறாங்களோ அதன்படி கேட்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். அதனால் இது ஒரு பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு.
சரி சார், இப்ப இத்தனை ஆண்டுகளா ஏன் அத்தனை மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காம இருந்தாரு? அந்த மசோதாக்கள்லாம் ஏன்னா அவ்வளவு மக்கள் விரோத மசோதாக்களா?
அந்த 10 மசோதாக்களும் அவரை வந்து பல்கலைக்கழகத்திலிருந்து பல்ல புடுங்குற மசோதாக்கள். அந்த மசோதாக்கள் பிரகாரம் பார்த்தீங்கன்னா வைஸ் சான்சலர் செலெக்ஷனில் அவருக்கு இனிமேல்ட்டு ரோலே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்பெக்ஷன்லாம் பண்ணுவதற்கு அவருக்கு வந்து உள்ள பவர்ஸ்லாம் எடுத்தாகிவிட்டார். அதனால் அவர் வந்து தனக்கு பாதகமாக இருக்கிற அந்த மசோதாக்கள் தன்னுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுத்த அந்த பவரை மிஸ்யூஸ் பண்ணி அவர் வந்து இவ்வளோ நாளாக அதை நிறுத்தி வைத்துள்ளார். அதனால தான் நீதிமன்றம் கூட இந்த வழக்கில் அவர் கவர்னர் ஆளுநர் செய்த அந்த விஷயங்கள்லாம் தவறானது, சட்டப்படி செல்லத்தக்கதல்ல அப்படின்னு சொல்லி அவருடைய ஆக்ஷன்ஸ் எல்லாம் டிக்ளரேஷன் கொடுக்கும் பொழுது deemed to have granted assent, உச்சநீதிமன்றமே அசன்ட் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி டீம் டு have granted அசன்ட் என்று இந்த உத்தரவில் போட்டிருக்காங்க. இந்தியாவிலே இந்த மாதிரி சட்டசபை ஏற்றி அனுப்பிய அந்த மசோதாவிற்கு உச்சநீதிமன்றமே ஒப்புதல் அளித்து உள்ளது. அதனால இது வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றி முதலமைச்சர் அவர்களுக்கு. முதலமைச்சரே சொல்லிவிட்டார், இது வெற்றி வந்து தமிழக மக்களுக்கு தான். அது மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு ஒரு வழிகாட்டியாக உள்ள இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து நிச்சயமாக வந்து இனி வரும் காலங்களில் ஒரு வழிகாட்டியாக திகழும்.
சார், இப்போ வந்து தீர்ப்போட ஹைலைட்ஸ் எல்லாம் படிக்கும்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகளே வந்து ஆளுநரோட ஒவ்வொரு செயலையும் குறிப்பிட்டு இது வந்து சட்டவிரோதம் அப்படிங்கிற ஹார்ஷான வார்த்தை எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப தமிழ்நாடு அரசு சார்பா சில நியாயங்கள் இருந்திருக்கு. அதை நீங்க கடந்த 3 ஆண்டுகளா அங்க வாதங்களா வச்சிருப்பீங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. ஆனா ஆப்போசிட் சைட்ல ஆளுநர் தரப்புல 3 ஆண்டுகளா இழுத்து என்ன வாதங்களா அவங்க முன் வச்சாங்க, அதை நியாயப்படுத்துறதுக்கு அவங்க சொன்ன காரணங்கள் எல்லாம் என்ன?
அவங்க சொன்ன காரணங்கள் வந்து கான்ஸ்டியூஷன் அரசியலமைப்பு சட்டத்திலே இல்லாத காரணங்கள். அவங்க சொல்கிறாங்க, ஒரு மசோதா ஒரு சட்டமன்றம் ஏற்றி அனுப்பினால் ஆளுநர் வந்து என்னால் வந்து அதுக்கு ஒப்புதல் அளிக்க முடியாது என்று கூறினால் அந்த மசோதா வந்து உயிர் இழந்து விடும், இறந்து போய்விடும் சொல்றாங்க. இது வந்து எங்கேயுமே எந்த சட்டத்திலையும் அந்த மாதிரி இல்லை, கான்ஸ்டியூஷன்லையும் அந்த மாதிரி இல்லை, உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள்லையும் அந்த மாதிரி இல்லை. அது வந்து எப்போ எப்படி நடக்கும்னா, நார்மலா ஒரு மசோதாவை வந்து நிறுத்தி வைக்கணும்னு சொல்றது அவர் தன்னிச்சையா செய்ய முடியாத ஒரு விஷயங்கள். ஒரு கவர்மெண்ட் இருக்கிறது, அந்த கவர்மெண்ட் வந்து 5 வருஷம் அவங்களுக்கு டேர்ம் இருக்குது. அதுக்குள்ள அந்த கட்சி வந்து ஆட்சியை இழக்குது. மறுபடியும் இன்னொரு கட்சி வந்து ஆட்சி அமைக்கும் போகும்போது அது முந்தின கவர்மெண்ட்டை ஒரு பில்லை அனுப்பி ஆளுநர்கிட்ட இருக்கும்பொழுது அப்போ சப்சிக்வெண்ட்டாக வர்ற கவர்மெண்ட் வந்து நீங்கள் அதை நிறுத்தி வைங்க அப்படின்னு சொல்லலான்னா அவங்க நிறுத்தி வைக்கலாம். இல்லை ஏதோ ஒரு இருக்கிற கவர்மெண்ட்டே அவங்க லெஜிஸ்லேட் பண்ணி அனுப்பி மசோதா அனுப்பும் போது இன்னும் சில சட்டங்களில் திருத்தி செயலாக்கலாம் அப்படின்னும் போது சரி அதை நிறுத்தி வைங்க, நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக சட்டம் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த ரெண்டு இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த aid and advice of council of ministers இருக்கும். ஸோ இவங்க வந்து இந்த மசோதா இறந்து விடும்ன்றது இவர் எங்கே வந்து ஒரு யார் இவருக்கு சொல்லி கொடுத்தது, எப்படி இவரா யூகிச்சிட்டாரான்றது தெரியல. ஸோ இன்னைக்கு தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க, அந்த மசோதா உயிர் இழக்காது, அந்த மசோதா மக்களின் உயிர் நாடி, அதனால அந்த மசோதா திருப்பி அனுப்பும் பொழுது அதை வந்து ரீஎனாக்ட் பண்ணி அனுப்பினால் நீங்கள் நிச்சயமாக இதற்கு வந்து ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு அந்த ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு முக்கியமான சாராம்சம்.
சரி, இப்போ 3 ஆண்டுகளா அவர் எந்த மசோதாவுக்குமே ஒப்புதல் தரல. ஒரு அரசு சட்டம் இயற்றி மசோதா கொண்டு வராங்கனாக்கா அது ஒரு மக்கள் பயன்பாட்டுக்காக தான். இப்போ அது ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுக்கலங்கிற போது அது நடைமுறைக்கு வரல, மக்களுக்கு போய் சேரல. அதுக்காக ஒரு அரசு வந்து சட்ட போராட்டம் நடத்துது, அதுக்காக மக்கள் வரி பணத்தெல்லாம் செலவு பண்ணுது. ஸோ ஒரு அரசாங்கத்தை செயலிழக்கிற வேலையை ஆளுநர் அந்த பக்கத்தில் செஞ்சுட்டு இருக்காரு. அதை நீதிமன்றமும் இன்னைக்கு உறுதிப்படுத்துது. சட்டவிரோதம் அப்படிங்கிறாங்க, அரசியலமைப்புக்கு எதிராக செயல்படுறீங்கிறாங்க. இப்போ அந்த கண்டனம் அப்படிங்கிறது போல முடிஞ்சிச்சா இது? இல்லை அவர் வருத்தம் தெரிவிக்கணும்னு சொல்றதோ, அவருக்கு ஏதாச்சும் தண்டனைகள், இப்போ ஒரு தவறு செஞ்சிருக்காருங்கிறத கோர்ட்ல லீகலா ஜட்ஜஸே ஒத்துக்கிறாங்க.
இந்த ஜட்ஜ்மெண்ட்டே அவர் தண்டனை தாங்க. ஒரு நீதிமன்ற தீர்ப்பு இப்படி ஒரு கடுமையான வார்த்தைகள் உபயோகப்படுத்தப்பட்டு, ஏன்னா அவர் நடந்து கொண்ட விதம், நாங்கள் வந்து ஒவ்வொரு அவருடைய அசைவுகளை நீதிமன்றத்தில் தெரிவிச்சுட்டே இருந்தேன். நான் வந்து என்னை பொறுத்த மாட்டில் அஃபிடவிட்ஸாக போட்டுகிட்டே இருந்தேன். வாதத்தால் நம்ம சொல்கிறது இல்லை, டாக்குமெண்ட் பிரகாரம் எப்படிலாம் இப்போ நான் சொன்னேன்ல உங்களுக்கு, அவரை தன்னிச்சையாக ஒரு லெட்டர் எழுதினாரு. இதெல்லாம் ஒன்று ஒன்றும் நீதிமன்றத்துக்கு காட்டும் பொழுதுதான் நீதிமன்றத்துக்கே தெரியுது இவர் கான்ஸ்டியூஷன் பிரகாரம் அவர் நடந்து கொள்ளவில்லை, நீதிமன்றத்துக்கு ஏமாற்ற வேண்டும் என்ற ஏற்கனவே போட்ட உத்தரவுகள் மீற வேண்டும் என்றும் இருக்கிற வழக்கை கூட எப்படியாவது முறியடிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே நடந்து கொண்டார்ன்றதுனால தான் இந்த மாதிரி ஒரு இந்த கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன.
சார், ஆளுநரோட நடவடிக்கைகளை நீங்க அங்க கோர்ட் முன்னாடி வச்சேன்னீங்க, அதுல ஏதாவது 2-3 ஹைலைட்ஸ் சொல்ல முடியுமா சார்? என்ன விஷயங்கள்?
இவர் என்ன பண்றாருங்க, இந்த பில் எல்லாம் வந்து வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட் சம்மந்தப்பட்டது தான். இவர் என்ன பண்றாரு, அரசு வந்து மேலே பழி சொல்ற மாதிரி சில ரிப்போர்ட்ஸை இவராக வாங்கிக்கிட்டு, இவராக வந்து சில வைஸ் சான்சலர் கிட்ட ரிப்போர்ட் வாங்கிட்டு, அதனால அரசு வந்து வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட்டில் அலோவ் பண்ணக்கூடாது, அதுக்கு மெட்டீரியல்லாம் இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவராக தயார் பண்ணி, இவரே தயார் பண்ணுறாரு. தயார் பண்ணி அந்த நீதிமன்றத்தில் கொடுக்குறாரு. அப்போ நான் நீதிமன்றத்தில் சொல்கிறேன், ஏங்க அந்த பில்லுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைங்க. பில்லுக்கு வந்து சட்டசபையை ஏற்று அனுப்பி வைக்கிறது. அந்த சட்டசபையில் வந்து ஐ வித்ஹோல்ட் தி அசன்ட்டுன்னு எழுதுறாரு. அதுக்கப்புறம் எப்படிங்க இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இதுக்கும் அதுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டேன் நான். அது மட்டும் இல்லாமல் குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப போகும்போது அவர் வந்து தன்னிச்சையாக கடிதங்கள்லாம் எழுதுறாரு. தேவையில்லாத சில ஆவணங்கள்லாம் வந்து அனுப்புன மாதிரி காட்டுறாரு. அந்த ஆவணங்களே அனுப்புன மாதிரி தெரியல. ஸோ இப்படியெல்லாம் வந்து ஒரு நீதிமன்றத்தில் வந்து அவரை நடந்து கொண்ட முறைகள் வந்து சரியாக இல்லை.
இந்த பஞ்சாப் வழக்கு பத்தி சொன்னீங்க. பஞ்சாப் அரசுக்கும் அங்க இருக்க ஆளுநருக்கும் இடையிலான வழக்கு, அதுல இருந்து ஒரு தீர்ப்பை இப்போ வந்து அந்த தீர்ப்பு தான் இதுவும், திமுக வழக்கம் போல ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க அப்படிங்கிற புகார்கள் எதிர்கட்சியில இருந்து வருது. அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் சார், அந்த தீர்ப்புக்கும் இதுக்கும்?
பஞ்சாப் கவர்னர் கேஸில் வந்து இவ்வளோ விலவாரியான உத்தரவுகள் இல்லை. அந்த பஞ்சாப் கவர்னர் கேஸில் எங்கள் 10 பில்லை பற்றி சொல்லலை. இதே புரிதல் அவங்களுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. 10 பில்லை வந்து அசன்ட் டீம்ட் ஆஃப் கிராண்டட் அசன்ட்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு வழக்கு வந்து தீர்ப்பு சொல்லும்பொழுது பல்வேறு வழக்குகள் பற்றி ஆராய்ந்து அதெல்லாம் இந்த மாதிரி முன் உதாரணங்கள், முன் தீர்ப்புகள்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதன்படி பஞ்சாப் கவர்னர் கேஸையும் அவங்க சைட் பண்ணுறாங்க. ஆனால் இதனுடைய ஜட்ஜ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இது புதியதாக நான் சொன்ன பிரகாரம் டீம் டு have granted அசன்ட்னு ஒன்று, ரெண்டாவது கவர்னருக்கு எந்த காலகட்டத்தில் அவர் பில்லை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலான்னு சொல்லி அதையும் கிளியராக சொல்கிறாங்க. டைம் லிமிட் கொடுக்குறாங்க. பஞ்சாப் கவர்னர் கேஸில் எங்கே டைம் லிமிட் கொடுத்தாங்க? 30 நாள்லேருந்து 3 மாதம் டைம் எடுத்துக்கலாம்னு சொல்லி பஞ்சாப் கவர்னர் கேஸில் சொல்லலையே. ஆகவே அவங்க தீர்ப்பு வந்து சரியாக கேட்கலன்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப மாநில உரிமைகளை மீட்கிறதுல ஒரு முக்கியமான மைல்கல்னு திமுக சார்பா சொல்லப்படுது. மாநில சுயாட்சிங்கிறது திமுகவோட அடிப்படை கொள்கைகள்ல ஒண்ணு. ஆனா எப்படி அண்ணா வந்து திராவிட நாடு கோரிக்கையை மாநில சுயாட்சின்னு கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாரோ அந்த மாதிரி மாநில சுயாட்சியும் கொஞ்சம் கொஞ்சமா நீர்த்து போகுது. அவங்க வந்து மேடைகள்ல முழங்குறாங்களே ஒழிய அதுக்கான முன்னெடுப்பு என்ன எடுக்கிறாங்க, அதுக்கான செயல்பாடுல இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு நீண்ட நாட்களா இருக்கு. இப்ப இப்படியான தீர்ப்பு வரும்போது அதையும் சேர்த்து பேச வேண்டிய தேவை இருக்குல்ல சார்?
நிச்சயமாக மாநில சுயாட்சின்றது அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கிறது. லிஸ்ட் 2ன்னு அதிகாரங்கள் வந்து சொல்லப்பட்டு வரையறுக்கப்பட்டுள்ளன. அது மட்டும் இல்லாமல் கோஆப்டிவ் ஃபெடரலிசம்னு சொல்கிறோம் நம்ம. அதே போல் பட்டியல் 3ல் பார்த்தீங்கன்னா ஒத்திசை பட்டியல் சொல்கிறோம். ரெண்டு யூனியன் கவர்மெண்ட்டும் லெஜிஸ்லேட் பண்ணலாம், ஸ்டேட் கவர்மெண்ட்டும் லெஜிஸ்லேட் பண்ணலாம், மாநில அரசும் பண்ணலாம், ஒன்றிய அரசும் பண்ணலாம். அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா மாநில சுயாட்சி அவங்களுக்கு அந்த பவர்ஸ் இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒன்றிய அரசு ஒரு சட்டம் இயற்றினாலும் அதற்கு நேர் எதிர்மாறாக மாநில அரசும் இயற்றலாம். என்ன அதில் கான்ஸ்டியூஷனில் சொல்கிறான்னா ஆர்டிகல் 254 பிரகாரம் ஒப்புதல் வந்து ஜனாதிபதியிடம் பெற்றுக்கொண்டு உங்களுக்கு ஒரு தனி சட்டமாக வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாநில சுயாட்சி பார்த்தீங்கன்னா ஒரு சட்டசபைக்கு வந்து இறையாண்மை, அந்த சட்டசபையோட இறையாண்மையை இன்று முதலமைச்சர் வந்து இந்திய நாட்டிற்கே வந்து நிரூபித்திருக்கிறார். இதை வந்து நீங்கள் அதை வந்து வெளிப்படையாகவே அதோடைய பவர்ஸ் என்ன, நீங்கள் வந்து கவர்னர் அதை வந்து டிஸ்கார்ட் பண்ணீங்கன்னா அதை வந்து நீதிமன்றத்துக்கு சென்று இந்த சட்டசபையோட இறையாண்மையை வந்து முக்கியமானதே, அது வந்து மேலானதே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் நிரூபித்துள்ளார். ஆகவே வந்து இந்த மாநில சுயாட்சின்றது இது போன்ற கவர்னர்கள் வந்து இதன் மேலே ஏதாவது வந்து டைல்யூட் பண்ணாங்கன்னா நிச்சயமா நீதிமன்றங்கள் வந்து பவர் இல்லாமல் இல்லை, இன்டர்ஃபியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஜட்மெண்ட் இன்னைக்கு நிரூபிச்சிருக்கிறது.
ஆளுநர்களே தேவையில்லை அப்படிங்கிறதான் அண்ணா காலத்துல இருந்து திமுகவோட நிலைப்பாடு. இப்ப அதுல ஒரு முதல் படி மாதிரி அவருக்கான அதிகாரங்கள் குறைப்புங்கிறத திமுக கோர்ட்ல சாதிச்சிருக்கு. இப்ப ஆளுநர் பதவியவே நீர்த்து போக செய்யறதுக்கான அல்லது விளக்குறதுக்கான முன்னெடுப்புகள் ஏதாச்சும் நடக்குதா? செயல் திட்டங்கள் எதுவும் இருக்கா?
பேரறிஞர் அண்ணா சொன்னார், ஆட்டுக்கு ஏன் தாடின்னு சொன்னாங்க.
அதே போல தான் கவர்னர் வந்து தேவையா அப்படின்ற மாதிரி. அதை வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கூட அதே தான் சொல்லிட்டுருக்காங்க. அவர் ஒரு லயபிலிட்டி தான். ஆளுநர்ன்றது ஒரு லயபிலிட்டி ஆகி போய்விட்டுறது. எந்த வித வேலையும் செய்கிறது கிடையாது. வந்துட்டு தமிழ்நாடு போன்ற Bjp ஆளாத மாநிலங்களில் இந்த ஆளுநர்கள் பண்ணுற இது வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே போய் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி ஆளுநருக்கு இருக்கிற பவரை எடுத்துட்டு அதை வந்து சட்டசபை அவை தலைவருக்கே கொடுத்துட்டு அது செயல்படுத்தலாம். ஆளுநர் இருந்து தான் செயல்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே வந்து ஹை டைம் இதை பற்றி திங்க் பண்ணி கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும்.
இல்ல, அதுக்கான முயற்சிகள் திமுக வழக்கு தொடுக்கிறது அந்த மாதிரி எதுவும் வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக அது வழக்கோட கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்டை கவர்னர் பதவியை வந்து நானே வந்து ப்ரைவேட் மெம்பர் பில்லெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். அதில் கவர்னர் அப்பாயின்மெண்ட்டே வந்து முதலமைச்சரை கன்சல்ட் பண்ணி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ப்ரைவேட் மெம்பர் பில்லை நான் சொல்லியிருக்கேன். கவர்னர் ரிமூவல் கூட ஒன்ஸ் ஒரு சீஃப் மினிஸ்டரை வந்து சரியாக ஒர்க் பண்ணலைன்னா அவங்க சட்டசபை மூலிமா அதை ரெக்கமெண்ட் பண்ணி பண்ணலான்றது அந்த ப்ரைவேட் மெம்பர் பில்லில் சொல்லியிருக்கேன். நிச்சயமாக இந்த இவ்வளோ ஆண்டுகள் கடந்து கூட ஆரம்பத்துலேருந்தே எஸ்ஆர் பொம்மை கேஸ்லேருந்தே இந்த கவர்னர்கள் பண்ணுற கூத்தே ஜாஸ்தியாக இருக்கிறது. ஸோ நிச்சயமாக ஒரு காலத்தில் ஒரு காலகட்டத்தில் கவர்னர் பதவிகள்லாம் தேவையற்றது என்று எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்.
ஆளுநர் அப்படின்னாக்க அரசு வந்து கொடுக்குற மசோதாவுக்கு கையெழுத்து போடணும், அதுதான் ஒரு பிரதான வேலை. அதை தாண்டி அவர் வேந்தரா இருக்கிறனால அப்பப்ப துணைவேந்தர்களை கூப்பிட்டு கூட்டங்கள்லாம் நடத்துவாரு. அதை ஒரு முக்கியமான வேலையா பார்த்துருப்பார். திடீர்னு ஒரு பல்கலைக்கழகத்துக்கு விசிட் போவார். இப்ப அந்த பதவியும் குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கும் போது இனிமேல் ஆளுநர் என்ன பணி அவருக்கு, இப்ப என்ன செய்வார் அவர் ஆளுநருங்கிற ஒரு தமிழ்நாட்டுல?
கான்ஸ்டியூஷனில் ஆரம்பத்துலேருந்தே அவர் வந்து பவர் எதுவும் கொடுக்கல. அவர் வந்து ஒரு ஃப்ரெண்டு, ஃபிலாசபர், கைடு அந்த மாதிரி தான், ஒரு ஆலோசகராக தான், ஒரு பாலம் மாதிரி இருக்கணும். ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பாலம் மாதிரி இருக்கணும். ஆனால் இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, இவங்க கவர்னர்னால் பெரிய வானால அதிகாரம் இருக்குது, இவங்க நினச்சா என்ன வேணால் சாதிக்கலாம்னு நினச்சிட்டா இப்படி வராங்க. அவங்களுக்கு புரிதல் இல்லை. அதனால் இந்த போன்ற உத்தரவுகள்லாம் வந்ததுனால தான் இப்போ இனிமேல்ட்டு அவங்களுக்கு எங்கே இருக்கான்னு தெரியும். அவங்களுடைய பவர்ஸும் ஒன்றும் இல்லை. அல்டிமேட்டாக வந்து கான்ஸ்டியூஷன் அதுதான் விரும்புகிறது, அரசியலமைப்பு சட்டம் அதுதான் எதிர்பார்க்கிறது.
இப்ப 3 ஆண்டு கால சட்ட போராட்டம், முதலமைச்சர் உங்களை கூப்பிட்டு ஒரு தருணத்துல சொல்லியிருப்பார், நம்ம கோர்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு உங்கள்ட்ட சொல்லியிருப்பாரு. அப்ப அந்த கான்வர்சேஷன் எப்படி இருந்துச்சு? 3 ஆண்டுகள்ல பல தடைகள் வந்திருக்கும். அப்ப நீங்க நடு நடுவில் அவரை மீட் பண்ணி என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு உங்கள்கிட்ட கேட்டிருப்பாரு. அவரோட இன்புட்ஸ் எப்படி இருந்துச்சு?
எங்களுடைய முதலமைச்சர் வந்து எப்பவுமே ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. எந்த விஷயங்களும் நீதிமன்றம் வரைக்கும் சென்று போராட வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம். அவருடைய எண்ணத்தினால்தான் இன்று தலைவர் கலைஞர் அவர்களுக்கு மெரினாவில் இடம் கிடைத்தது. அந்த போராட்ட குணம் உள்ளவர். நாங்கள் வழக்கு போடுகிறோம். ஆனால் வழக்கு போட்ட பிறகு ஒவ்வொரு தடையும் நான் சொல்லிட்டு வந்தேன் பாருங்கள், எப்படியெல்லாம் முறியடிக்கணும்னு அவரை வந்து கால்குலேட்டட் அட்டெம்ப்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
அந்த எப்படியா அந்த வழக்கை இன்ஃப்ரக்சுவஸ் ஆக்கணும், கோர்ட்டை ஓவர் ரீச் பண்ணணும், இந்த எண்ணத்திலேயே அவர் செயல்படுறாரு. ஆனால் ஒவ்வொரு இடையும் அவர் செயல்படும் போது எங்களுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு செட்பேக் ஆகுது. ஃபஸ்ட்டு டைம் போகும்போது வித்தல் பண்ணி அனுப்புகிறாரு, அப்போ ஒரு செட்பேக் ஆகுது. சரி, செகண்ட் டைம் நாங்கள் பண்ணி அவருக்கு அனுப்புகிறோம், அப்போ என்ன பண்ணுறாரு, பிரசிடெண்ட்டுக்கு அனுப்புகிறாரு, அப்போ எங்களுக்கு ஒரு செட்பேக் ஆகுது. ஸோ ஒவ்வொரு அடி வரும்போது அப்போது முதலமைச்சரை நாங்கள் பார்க்கும்போது அவரோட பேசும்பொழுது இந்த விஷயங்கள் வந்து பார்க்கும்போது அவர் இல்லை, நம்ம நீதிமன்றத்தில் நம்ம போராடுவோம், விடவே கூடாது. இது இந்த என்கரேஜ்மெண்ட் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் நிச்சயமாக வந்து எந்த காலகட்டத்திலையும் வந்து இதுவே இழக்க மாட்டார். நீங்கள் போராடுங்க, விடாதீங்க, போராடுங்க, நீதிமன்றம் செல்லுங்க, நீதிமன்றத்து மேலே நம்பிக்கை வைத்து நம்ம போராடுவோம். ஸோ அந்த அளவுக்கு தலைவர் அவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எங்களோட கலந்து டிஸ்கஷன்லாம் பண்ணி நாங்கள் இந்த வழக்கை ரொம்ப மெட்டிகுலஸாக எடுத்துகிட்டு போனேன். நாங்கள்லாம் வந்து ராத்திரியும் பகலுமா தூக்கமே இல்லாமல், ஏன்னா இந்த வழக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வரணும், லிஸ்ட்டில் கொண்டு வரணும். கொண்டு வந்தால் வாய்தா வாங்கிடுறாங்க, கொண்டு வந்தால் ஏதாவது ஒன்று சொல்லிடுறாங்க. சரி, அடுத்த வாய்தாவில் வர பார்த்தா லிஸ்ட்டில் வர மாட்டேங்குது. இதுக்காக நாங்கள் பெட்டிஷன் போட்டு மென்ஷன் பண்ணி திருப்பி திருப்பி மென்ஷன் பண்ணி நான் ஜட்ஜிக்கிட்ட ஒவ்வொரு அடியும் நான் சொல்லுவேன், இந்த மாதிரி வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ணாமல் இருக்குங்க, அது அதனாலே இந்த நீதிமன்றம் வந்து என்ன அப்போ இருந்து நீங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது இன்னுமா அப்படி இருக்குது அப்படின்றார் ஜட்ஜு ஜஸ்டிஸ் பர்திவாலா. அப்படியே தாங்க இருக்குது, இன்னும் ஒன்றும் நடக்கலைங்கன்னு தான் அந்த வழக்கை எடுத்து விசாரித்து ஒவ்வொரு நாளும் அதை வந்து அந்த வழக்கில் நாங்கள் வந்து டீம் டு ஆஃப் கிராண்டட் அசென்ட்ன்ற ஒரு ஆர்கியூமெண்ட்டை முன்வைத்தோம். அதுக்கு உள்ள ப்ளீடிங்ஸ்லாம் கொண்டு வந்து கொடுத்து, ஏன்னா இந்தியாவிலே இந்த மாதிரி எதிர்பார்த்திருக்க முடியாத ஒரு ஆர்டர், அதுக்கு ரீசன் வந்து நாங்கள் கொடுத்த மெட்டீரியல்ஸ் தான். மெட்டீரியல்ஸ் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து அஃபிடவிட்ஸ்லாம் போட்டு அந்த உத்தரவு இன்னைக்கு பகிர்ந்தாங்க. இது ஒரு எங்கள் முதலமைச்சர் தான் நன்றி சொல்லணும். கடைசி வரைக்கும் முயற்சி திருவினையாக்கும்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எங்களை என்கரேஜ் பண்ணி இன்னைக்கு ஒரு வெற்றி கிடைக்க பெற்றிருக்கோம். அந்த வெற்றி தமிழ்நாடு மக்களுக்கு வெற்றி, இந்த இந்தியா மக்களுக்கு வெற்றி. இது வந்து டெமோக்ரஸி வின்ஸ், அதுதான் நான் சொல்ல முடியும்.
சரி, இப்போ இந்த 10 மசோதாவில் முக்கியமான ஒரு மசோதா வந்து நாகப்பட்டினத்தில் இருக்க மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பேர் வைக்கிறதுக்கான மசோதா, அதுக்கும் இப்போ ஒப்புதல் கிடைக்கிருக்கு. இது வந்து திமுக அரசோட, திமுகங்கிற கட்சியோட வெற்றி கிடையாது, ஒரு மாநிலத்தோட வெற்றி. அதை வந்து கேரள முதலமைச்சர் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறார். ஆனா இங்க இருக்கிற எதிர்கட்சி, முக்கியமான எதிர்கட்சி இப்போ edappadi palanisamy இதை பத்தி எதுவுமே இப்போ வரைக்கும் பேசல.
அவங்களுக்கு அந்த பில்லு என்னன்னு புரியாமல் அவங்க காலகட்டத்தில் அப்போ அனுப்பப்பட்ட பில்லுங்க, அவங்க காலகட்டத்திலே அனுப்பப்பட்ட பில்ஸ் இருக்குது, அதில் அந்த அம்மையார் பேரே இருக்குது, அதை கூட அவங்க வந்து கங்க்ராச்சுலேட் பண்ண மாட்டுறாங்க. அதனால் அந்த அளவுக்கு அவர்களுடைய எண்ணங்கள் இருக்கிறது.
இப்ப 3 ஆண்டுகள் இந்த சட்ட போராட்டம் நடந்துச்சு. இதுல வந்து ஏதோ ஒரு கட்டத்துல வந்து ஆளுநர் வந்து சரி 10 பில் தானே அப்படின்னு ஒப்புதல் கொடுத்திருந்தா இன்னைக்கு இவ்வளவு நீதிமன்றத்தோட குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகாம ஒருவேளை தப்பிச்சிருக்கலாம் தானே. அவரே வந்து மாட்டிக்கிட்டாரா?
ஆளுநர் வந்து அவர் கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தில் தான் அவர் செயல்பட்டு இருக்கிறார். ஆகவே இது வந்து ஒரு நல்ல பாடம் எங்கள் முதலமைச்சர் அவருக்கு சொல்லி கொடுத்துள்ளார். அவருக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் உள்ள அத்தனை கவர்னர்களும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயங்கள் இன்றைக்கி அந்த தீர்ப்பில் வந்திருக்கிறது. நிச்சயமாக இந்த தீர்ப்பு வந்து வருங்காலங்களில் இது போன்ற கவர்னர்கள் இருக்க மாட்டார்கள் என்று நம்புகிறோம். இருக்கிற கவர்னர்களும் தன்னை வந்து மாற்றிக்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
ஓகே சார், ரொம்ப விரிவா புரியும்படி சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.